என் மகனே, என் மகளே, உன்னை குறித்து என்னை சாதாரணமாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன்னை குறித்த எண்ணங்கள் தவறானவைகள். உன்னை நீ தாழ்வாக நினைத்து கொண்டிருக்கிறாய். அதான் தாழ்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். தாழ்மை வேறு, தாழ்வு மனப்பான்மை வேறு. எலியா ஜெபத்துக்கு எப்படி பதில் கொடுத்தார், அதே மாதிரி உங்க ஜெபத்துக்கு பதில் வரும். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கடைசி காலத்தில் உண்டாக போகிற உலகம் தழுவின எழுப்புதலுக்காக பிரத்யேகமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அதனால தான் உங்களுக்கு பெயர் இக்னைட்டர்ஸ் அப்படின்னா எழுப்புதல் அக்கினியை பரவ செய்கிறவர்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை? ஆண்டவர் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். அதனால் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறது. உங்களை கொண்டு நீங்கள் நினைப்பதை விட தேவன் பெரிய காரியத்தை செய்ய திட்டம் வைத்திருக்கிறார். என்னால் அக்கினியை பரவ செய்வதென்பது தேவனுடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அதானே இயேசுடைய விருப்பம். அக்கினி பற்றி எரியணும், பரவணும். அந்த இயேசுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஊழியத்துக்கு நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் இல்லை? சரி, இந்த நாளில் ஆண்டவருடைய ஒரு வசனம் உங்களுக்கு சொல்லும்படியாக சொல்லப்பட்ட வசனம் ரோமர் 2:11 வசனம். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை, நோ பார்ஷியாலிட்டி. ஆண்டவரிடத்தில் இந்த பார்ஷியாலிட்டியே கிடையாது, பட்சபாதமே கிடையாது. அவர் எல்லாரையும் ஒரே விதமாக நேசிக்கிறவர், எல்லார் மேலேயும் ஒரே விதமாக அன்பு காட்டி அரவணைத்து செல்லுகிற ஒரு தேவன். இல்லை இல்லை, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஆசீர்வாதம் தருகிறார், அவங்கள உயர்த்துகிறார், நான் இவ்வளோ ஜெபம் பண்ணாலும் இப்படி தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது நம்முடைய தவறான எண்ணம். அந்த ஆண்டவர் ஒரு நாள் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. மனிதர்களுக்குள்ள பட்சபாதம் பார்க்கிற சுபாவங்கள் உண்டு. வேறு புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஈசாக்கு, ரெபெக்காள், அவங்களுக்கு 2 பிள்ளைகள் இருந்தாங்கல்ல, 2 பேர். நீங்கள் உங்களுக்கு தெரியும்ல, யாக்கோபு ஏசான்னு சொல்லி ஆளுக்கு ஒருத்தரை பிடித்து கொண்டாங்க. என்ன அப்படிதானே? ஈசாக்கு வந்து ஏசாவையும் ரெபெக்காள் வந்து யாக்கோபையும் ரொம்ப நேசித்தாங்க. ஒரு பட்சபாதம் காண்பித்த ஒரு காரியத்தை நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். அதே மாதிரி யாக்கோபு தன் மனைவியினிடத்திலே பட்சபாதம் காண்பித்ததையும் வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்று எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய தேவன் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர் எல்லாரையும் ஒரே விதமாய் பார்க்கிறவர். அதற்கு வேத புஸ்தகத்தில் பல காரியங்கள் சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். கொர்நேலி வீட்டில் பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போ இந்த வார்த்தையை சொல்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர் 10:34-35 அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று பேசுகிறார். யூதருக்கு ஒரு மாதிரியும் ரோமருக்கு ஒரு மாதிரியும் அப்படி கிடையாது. யூதர்களை எப்படி நேசிக்கிறார் அப்படிதான் ரோமர்களை நேசித்தார், கிரேக்கர்களை நேசித்தார், இந்தியர்களை நேசிக்கிறார், அமெரிக்கன்ஸை நேசிக்கிறார். எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அவர் நேசிக்கிறார். அவருடைய அன்பு மாறாது. எல்லாருக்கும் தன்னுடைய கிருபைகளை தருகிறார். இல்லை யூதருக்கு மட்டும்தான் நான் வரங்களை தருவேன், அந்த அபிஷேகத்தை தருவேன், நீங்கள் வேணால் ரட்சிக்கப்படுங்க, பாவத்தை மன்னிப்பு அப்படி சொன்னாரா? இல்லை. கொர்நேலி வீட்டில் பேதுரு பேசும்போது பெந்தெகோஸ்தே நாளிலே எப்படி அந்த யூதர்கள் மேல் ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டாரோ அதே விதமாக ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவங்களும் அந்நிய பாஷை பேசி தேவனை துதித்தார்கள் என்பதாக அந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். அவர் எல்லாரிடத்திலும் ஒரே விதமாக அன்பையும் பாசத்தையும் காண்பிக்கிற தேவன். யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வச்சிருக்கிறார்? எலியா என்பவன் பெரிய தீர்க்கதரிசியாய் இருந்தபடியால் மழை பெய்யாதபடி ஜெபித்த போது கர்த்தர் வானத்தை அடைத்தார். அப்படி இருக்குதா பைபிளோடி பார்க்குறீங்களா? எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தோம். ஆவியானவர் எப்படி எழுதி வச்சிருக்கிறார்? என் மகனே, என் மகளே, எலியா நீ நினைக்கிறான் பெரிய தீர்க்கதரிசி, அதனால எலியா ஜெபிச்சா அக்கினி இறங்கும், வானம் அடைக்கப்படும், மழை பெய்யும், சிறு பிள்ளைகள் உயிரோடு எழும்புவாங்க, நான் ஜெபிச்சாலாம் நடக்குமா அப்படின்னு நீ நினைக்கிறல்ல. உன்னுடைய சிந்தனையில் இருக்கிற தவறான விசுவாசத்தை, எண்ணத்தை மாற்றுவதற்கு தான் ஆவியானவர் என்ன எழுதி வைத்திருக்கிறார்? என் மகனே, என் மகளே, எலியா என்பவன் உன்னை போல பாடுள்ள மனிதன். நீ அவனை பெரிய தீர்க்கதரிசியை பார்க்கிற உண்மைதான், கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான். அவர் ஜெபிக்கும் போது அற்புதம் நடந்தது உண்மைதான். என்றால் அவர் கருத்தாய் ஜெபம் பண்ணினார். அதான் வித்தியாசம். நீயும் கருத்தாய் ஜெபித்தால் எலியா ஜெபித்த போது என்னென்ன அற்புதம் நடந்ததோ அதே மாதிரி அற்புதம் உன்னை கொண்டு செய்வேன். அதான் ஆண்டவருடைய வார்த்தை. நம்மை போல பாடுள்ள மனுஷன். நம்ம பயப்படுற சில சமயத்தில் அவரும் பயந்தார். எழுதப்பட்டிருக்கிற பயந்து ஓடினார் என்று. நம்ம சோர்ந்து போகிறோம், அவரும் சோர்ந்து போனார். நம்ம சில மிஸ்டேக் விட்டுறோம், அவரும் மிஸ்டேக் பண்ணார். அவர் போய் ஒரு குகைக்குள்ளே இருந்தார். ஆண்டவர் வந்து கேட்குற, இங்கே என்ன வேலை, இங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு நான் வர சொன்னேன்னா அவர் he did mistake. நம்ம எப்படி தப்பு பண்ணுறோமோ அதே மாதிரி தப்பு செய்தார். ஆனாலும் அவர் ஜெபிக்கணும்னு வந்துட்டால் கருத்தாக ஜெபம் பண்ணுவார். நீங்கள் கருத்தாக ஜெபிச்சிங்கன்னா, எங்களுக்கு இத்தனை கோடி ஆத்தமா வேணும், என் இந்தியா ரட்சிக்க பண்ண கருத்தாக ஜெபிச்சா எலியா ஜெபத்துக்கு எப்படி பதில் கொடுத்தார் அதே மாதிரி உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரும். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இல்லை, எலியா ஜெபித்தா நான் கேட்பேன், நீ ஸ்டூடெண்ட்டு தானே, நீ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற, நீ வந்து பார்ட் டைமாக வந்து ஜெபிக்கிற, நீ முழு நேரம் ஊழியம் செய்யலைல்ல, ஓன் ஜெபத்துக்கு நான் எப்படி அதே மாதிரி அற்புதம் செய்ய முடியும் அப்படி ஆண்டு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவர் பட்சபாதம் காண்பிக்கிறவர் அல்ல. நீயும் அதே மாதிரி கருத்தா ஜெபம் பண்ணு, நீ உண்மையாக கருத்தா ஜெபிச்சிட்டேன்னா அதே மாதிரி அற்புதம் நடக்கும். அதான் ஆண்டு சொல்லுகிற காரியம். இப்போ ஒரு சகோதரி அவங்க வீட்டில் தன்னுடைய மகள் 14 வயசு மகளை வச்சுக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அதில் வந்து இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிறார், வியாதியஸ்தரை குணமாக்குகிறார், விடுதலை தர பைபிள்லேருந்து சொல்லும்போது நீங்கள் ஜெபம் பண்ணால் இயேசு அற்புதம் செய்வார். அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பஸ்திரி. அந்த மகளுக்கு வந்து பிறக்கும்போதே ஒரு கால் இன்னொரு காலை விட 2 இன்ச்சு கட்ட ஷார்ட், இவ்வளோவுக்கு ஒரு கால் இன்னொரு காலை விட ஷார்ட்னா இப்படி தான் நிற்கும். அந்த பிள்ளை நின்னா ஒரு கால் ஷார்ட்டில் அப்படி இப்படி தான் நிற்கும், சரிஞ்சு நடக்கும்போது சரிஞ்சு தான் நடக்கும். குழந்தையாக இருக்கும்போதே ரொம்ப கஷ்டம். டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர்ஸ் பார்த்துட்டு சொன்னாங்க, இது பிறவி குறைபாடு, 2 இன்ச்சு, அதாவது நல்ல இவ்வளோ நீளத்துக்கு ஒரு கால் ஷார்ட்டாக இருக்குது, இது வந்து எப்படி நீட்ட முடியும், அதில் நரம்பு எலும்பு எல்லாம் சம்மந்தப்பட்டதில்லை, இது சுகமாக்கக்கூடிய வியாதி கிடையாது, காலை ஷார்ட் பிறவிலேயே ஒன்றும் பண்ண முடியாது இதை. அதனால் ஒரு வழி தான் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு ஷூ வந்து ஹீல்ஸ் கொஞ்சம் 1.5-2 இன்ச்சுக்கு உயரமாக ஹீல்ஸ் வச்சு செப்பல் அவளுக்கு ஷூ எல்லாமே ரெடி பண்ணணும். பிறந்ததுலேருந்து அப்படியே தான் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு காலை விட ஒரு காலுடைய ஷூ வந்து 2 இன்ச்சு உயரமாக இருக்கும். அப்படி தான் அந்த குழந்தை போட்டு இப்போ வந்து வளர்ந்து 14 வயசு ஆயிட்டு. தாய்க்கு எப்படி இருக்கும்? 24 மணி நேரம் அதை ஷூ போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? வீட்டுக்கு வந்தோன்னே கழட்டி போட்டால் சரிஞ்சு தான் நடக்கும். அப்படி சரிஞ்சு அவள் நடக்கும்போது அவருடைய எலும்புகள் சில பகுதிகளில் பாதிப்பு, கஷ்டப்படுவாள். இதெல்லாம் பார்த்துட்டு தாய்க்கு எப்படி இருக்கும்? இல்லை, ரொம்ப ஒரு மனவேதனை. பிள்ளை வந்து இப்போ டீனேஜ் பருவம் வந்துட்டா, வாலி பிள்ளை ஆகிட்டா, நாளைக்கு ஃப்யூச்சர் இப்படி ஒரு பாதிப்பு இருந்தால் எப்படி அவருடைய எதிர்காலம், இந்த கஷ்டமெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ ஜெபிக்கும்போது அவங்க டிவிக்கு முன்னால் உட்காந்து நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அப்போ அந்த ஜெபத்தை குறித்து கேள்விப்படுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெபிச்சாலும் இயேசு அற்புதம் செய்வார். நீங்கள் விசுவாசத்தோட உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய சுகத்துக்காக விடுதலைக்காக நீங்கள் ஜெபிங்க, இயேசு அற்புதம் செய்வார். இதுவரைக்கும் அந்த தாயோடைய மனசில் என்ன, நான் ஜெபிச்சா எப்படி அற்புதம் நடக்கும், அதெல்லாம் பிரபலமான ஊழியர்கள் ஜெபிச்சா அற்புதம் நடக்கும், அது பிறவி குறைபாடுன்றாங்க. ஒரு வியாதி வந்தால் ஜெபிக்கலாம் சுகமாக்குறதுக்கு, இது வியாதி கிடையாது, குறைபாடு.
அப்படியெல்லாம் சூழ்நிலை. ஆனால் அப்போது நான் அவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் ஜெபத்துக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார், நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தால் போதும்னு சொன்னபோது அந்த பக்கத்தில் அந்த மகளும் உட்கார்ந்து டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறாள். அந்த தாயாருக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. தன் மகளுடைய காலில் கை வைத்து, ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், என் மகளுடைய காலை உம்மால சரி பண்ண முடியும். அப்படின்னா என்ன நடக்கணும்? 2 இன்ச்சு கால் வளரணும், அல்லது அடுத்த கால் ஷார்ட் ஆகணும். ரெண்டு ஒன்று ஆகணும்ல, ஏதாவது ஒன்று நடக்கணும்ல. அப்போ இது இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம், இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஒரு வியாதி பாதிப்பு ஹீல் ஆகணும்னா ஓகே சரியாகுது, இது பிறவி குறைபாடு சரியாகப்படணும். அந்த தாயாருக்குள்ள விசுவாசம், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரு அப்படின்னு விசுவாசம் வந்தது. அப்படின்னு ஒரு விசுவாசத்தோட மகளுடைய காலில் கை வைத்து ஜெபிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் மகளுடைய கால் அடுத்த காலை போல மாறணும், 2 இன்ச்சு கட்டையாக இருக்கிற கால் ரெண்டும் ஒரே சைஸாக மாறணும், இந்த கால் வளரணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. சொல்லி 5 நிமிஷம் ஜெபம் ஜெபிச்சு முடித்த பிறகு பார்த்தா அந்த மகள் எழும்பி நடக்கிறாள். 2 காலும் ஒரே அளவில் இருக்குது. யோசிச்சு பாருங்க, இது it's miracle. இது ஒரு ஹீலிங் இல்லை, இது ஒரு மிராக்கிள், அற்புதம். எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை, 2 காலும் ஒரே மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 இன்ச்சு ஷார்ட்டாக இருந்த அந்த கால் வளர்ந்து விட்டது. எவ்வளோ நேரத்துக்குள்ள? அந்த ஜெப நேரத்துக்குள்ள. இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அற்புதம் இது. அவங்க வந்திருந்தாங்க நாலு மாவடிக்கு. அந்த மகளையும் பார்த்தேன், தாயாரையும் பார்த்தேன். நான் ஒன்று அவங்க கை வைத்து ஜெபிக்கலை, நான் அவருடைய சுகத்துக்காக ஜெபிக்கலை, என்கிட்ட கூட்டி கொண்டு வரவும் இல்லை. வீட்டில் அவங்க ஜெபிக்கிறாங்க, அற்புதம் நடக்கிறது. அவங்க யார்? அவங்க முழு நேர ஊழியக்காரங்களா, பாஸ்டரா, சுவிசேஷகரா, தீர்க்கதரிசியா? இல்லை, அவங்க வீட்டில் இருந்து அவருடைய தாயார், சாதாரண குடும்பஸ்திரி. அப்போ ஆண்டவர் இல்லை நீ ஜெபிச்சாலாம் கேட்க மாட்டேன், உனக்கு அற்புதம் வேணா நீ நாலு மாடிக்கு போ, மோகன்லாசிட்ட போ, இந்த ஊழியக்கார்ட்ட போ, அந்த தீர்க்கதரிசிகிட்ட போ, அவங்க ஜெபிக்கா நான் அற்புதம் செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னால் அவர் பட்சபாதம் உள்ள தேவன் என்று சொல்லப்படக்கூடிய நிலைமை வந்துடும். ஆனால் அவர் சொல்ல, நான் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. எலியா ஜெபத்தை கேட்டு எப்படி அற்புதம் செய்கிறேனோ அதே மாதிரி தான் இந்தியாவில் இருக்கிற ஒரு வாலிப தம்பி ஜெபித்தாலும் சிறு பிள்ளை ஜெபித்தாலும் நான் அற்புதம் செய்வேன். ஆனால் கருத்தா ஜெபிக்கணும், அதான் கவனிக்கணும். சும்மா ஜெபிச்சால, எலியா கருத்தா ஜெபித்தால அந்த மாதிரி ஜெபிக்கணும். விசுவாசத்தோட எதிர்பார்ப்போட கருத்தா ஜெபித்தார்ல அந்த மாதிரி ஜெபிச்சா நான் அற்புதம் செய்வேன். அப்போ நீங்க ஜெபிச்சா உங்க ஜெபத்து மூலமா அற்புதம் நடக்கும். நீங்க உங்க மூலமா அற்புதம் செய்ய ஆண்டவர் விரும்புகிறார்.
நீங்கள் கை வைத்து ஜெபிச்சா சப்பானி நடப்பாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணால் குருடர் பார்வை அடைவாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுனா கட்டுகள் அறுக்கப்பட்டு மரண படுக்கைகள் மாறும். இல்லை, நான் ஐடியில் வேலை செய்கிறேன், பேங்கில் வேலை செய்கிறேன், ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன், நான் ஜெபிச்சாலுமா? ஆமாம், அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, உங்கள் ஜெபம் அதை தான் ஆண்டவர் பார்க்குறார். இப்போ நான் மரணப்படுக்கையில் சாக கிடந்தேன். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, இனி இது சுகமாக்கவே முடியாது, ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், வலது கால் செயலற்று விட்டது, இனி நடக்கவும் மாட்டான், உயிரோடு இருக்கிறது கஷ்டம், சில நாட்கள் சில வாரங்கள் வேணால் தாக்கு பிடிக்கும், அதுக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது, வீட்டில் வச்சு பார்த்துக்கொள்ளுங்க, அவ்வளோதான் டாக்டர் சொல்லி அனுப்பிட்டாங்க. டெத் பெட், கைவிடப்பட்ட நிலைமை, சின்ன ஹோப்பு கூட இல்லை, முடிந்தது, அவ்வளோதான். மரணம் என்னை நெருங்கி கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு அற்புதம் நடக்குது. ஒரு சகோதரன் ஜெபித்த போது, யார்? ஒரு வாலிபன். அந்த வாலிபன் யார்? முழு நேர ஊழியக்காரரா இல்லை, பாஸ்டரா இல்லை, சுவிசேஷகரா இல்லை, தீர்க்கதரிசியா இல்லை, ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்து கொண்டிருந்தவர். சென்னையில் பாடியில் Lucas TVS groups of company வரிசையாக இருக்கும். Lucas TVS, Brakes India, Wheels India, Sundaram Clayton வரிசையாக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா அந்த வழியாக தான் நான் ஸ்கூலுக்கு நடந்து போகணும், எல்லாம் எனக்கு தெரியும். அந்த கம்பெனியில் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஒரு வாலிபன். அவர் திருமணமாகலை, அவர் ஒரு வாலிபன். ஆனால் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஜெபம் பண்ண கருத்தாக ஜெபிக்கிற ஒரு வாலிபன், அவ்வளோதான். அவருக்குள்ள அந்த அக்னி இருந்தது, பரிசுத்தாவின் அக்னி, ஜெபம் இருந்தது, அவ்வளோதான். அவர் ஒரு சாதாரண ஒரு வாலிபன். அவர் எனக்காக ஜெபிக்கும் போது தான் கருத்தா அவர் என் மேலே கை கூட வைக்கலை. எங்கள் வீட்டில் எல்லாரும் இந்துக்கள், அவர் கூட சேர்ந்து ஜெபிக்க ஒரு கிறிஸ்தவன் கூட கிடையாது. அவர் தனியாளாக ஜெபிக்கிறார். ஆனால் சின்சியராக கருத்தாக ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கும் போது தான் இயேசு எங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார். இயேசுவை தொடும் அப்படின்னு கருத்தாக ஜெபிக்கும் போது அவர் என்னை தொடுகிறார். என் மரணக்கட்டு மாறுது, என்னுடைய கால்கள் செயல்பட ஆரம்பிக்குது, என் இருதயம் வீங்கியிருந்த இருதயம் டக்கு நார்மலாக மாறுது. It's a miracle. அதை இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரிய சரீரத்தில் நடக்குது. எல்லாம் ஒரு சில நிமிட நேரத்துக்குள்ளே நடக்குது. எப்படி? ஒருவருடைய கருத்தான ஜெபம். அவர் ஜெபிக்கிறது யார்? தீர்க்கதரிசியா, பெரிய ஊழியக்காரன் அப்படிலாம் ஆண்டவர் பார்க்கல. அவருடைய இருதயம், அவருடைய ஜெபம் கருத்தாக இருக்குதா? அவருக்கும் ஆண்டவருக்குள்ள தொடர்பு எப்படி இருக்குது? என்னைக்கு ஒரு நாள் ஜெபிக்கிறவர் அல்ல. பிறகுதான் நான் கேட்டேன் அவங்ககிட்ட, மணிக்கணக்காக ஜெபம் பண்ணுவாங்களா தினம்? அவங்க வீக்கெண்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமானா ஒரு 4-5 பேர் சேர்ந்து ராத்திரியில் 10 மணிக்கு ஜெபிக்க ஆரம்பிப்பாங்களா வாலிபர்கள். சொன்னால் ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம், ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம், ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம், ஆண்டவர் துதித்து ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். கண்ணை திறக்கும் போது காலையில் 6 மணி ஆயிருக்குமா. ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்களாம். அதான் அந்த வல்லமை, அந்த பவர்.
அப்போ எலியா அந்த ஜெபத்தில் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் அந்த ஜெபத்தில் ஒரு வல்லமை. நீங்கள் ஜெபத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஜெபிச்சிங்க? தினம் எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறீங்க? யோசித்து பாருங்கள். ப்ரேயர் லைஃப்பில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜெபம் கருத்தாக இருக்கும். உங்களுடைய ஜெபத்தை பரலோகம் உடனே அங்கீகரிக்கும். ஆண்டவர் உடனே பதில் தருவார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. என் மகனே, என் மகளே, உன்னை குறித்து என்னை சாதாரணமாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன்னை குறித்த எண்ணங்கள் தவறானவைகள். உன்னை நீ தாழ்வாக நினைத்து கொண்டிருக்கிறாய். அதான் தாழ்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். தாழ்மை வேறு, தாழ்வு மனப்பான்மை வேறு. ஆண்டவர் நம்மை பயன்படுத்தும் போது, ஆண்டவரே நான் இதற்கு தகுதி உள்ளவன் அல்ல, ஆனாலும் உம்முடைய கிருபை என்னை பயன்படுத்துகிறதே என்று தாழ்த்துறாது தாழ்மை. இல்லை, ஆண்டவர் என்னெல்லாம் பயன்படுத்த மாட்டார், நான்லாம் அதுக்கு தகுதி இல்லை, அவங்கெல்லாம் பெரிய ஊழியக்காரங்க. இது தாழ்வு மனப்பான்மை. அதனால தான் ஆண்டவர் பயன்படுத்த முடியவில்லை. நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, நான் விசுவாசிக்கிறேன். அப்படி நான் என்னையும் அதே விதமாக பயன்படுத்துவீங்க. என் ஜெபத்துக்கும் அதே மாதிரி அது அற்புத பதில் வரும். நான் ஜெபித்தால் அற்புதம் நடக்கும். நான் கையை நீட்டினால் அற்புதம் நடக்கும். நான் சுவிசேஷம் அறிவித்தால் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. என் மூலமாக உம்முடைய வல்லமை வெளிப்படும். நான் விசுவாசிக்கிற ஆண்டவர்னு சொல்லி பாருங்க, தேவனுடைய வல்லமை வெளிப்பட ஆரம்பிச்சிடும். விசுவாசம். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல என்பதை விசுவாசிங்க. உங்களை அந்த இடத்துல நிறுத்துங்க. அதே மாதிரி கர்த்தர் என்னை கொண்டு செய்வார் அப்படின்னு விசுவாசிங்க. அப்படி விசுவாசிக்கிறவங்களை தான் அவர் எதிர்பார்க்கிறார். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அன்று சொல்லியிருக்கிறார்ல. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை அவனும் செய்வான், அதை விட பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்றார். அப்ப இயேசு விசுவாசிக்கிறவங்க 4 நாள் கழிச்சு லாசர் உயிரோடு எழுப்பினார். அதே மாதிரி நீங்க எழுப்ப முடியும், எழுப்ப போறீங்க எழுப்புதல் காலத்துல. இது என்னை விட பெரிய காரியம். அப்ப 5 நாள் கழிச்சு நீங்க உயிரோடு எழுப்புவீங்க. ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் பொறாமைப்பட மாட்டார், சந்தோஷப்படுவார். என் பிள்ளைகளை நான் அப்படி பயன்படுத்தணும்னு அவர் விரும்புகிறார்ல. விசுவாசிங்க. நம்ம உலகத்தில் இருக்கிறனால உலகத்தின் சில பாவங்கள் கறைகள் வரும். அவர்கிட்ட போனால் ஒரே நிமிஷத்தில் ஆண்டவர் அந்த அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்ம பரிசுத்தமாக்கிடுவார். அவ்வளோதான். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் தான் நம்மை நாமே வஞ்சிக்கிறவளாக இருப்போம். அனுதின வாழ்க்கையில் சில பலவீனங்கள் குறைபாடுகள் நம்ம தாக்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர்கிட்ட போய் பாவத்தை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மை உள்ள தேவன். நானே உன்னை பரிசுத்தமாக்குற தேவன் சொல்கிறார்ல. ஆண்டவர்கிட்ட ஒரு நிமிஷம், ஆண்டவரே நான் ஜெபத்துக்கு பதில் வர தடையாக இருக்கிற எந்த பாவமானாலும் மன்னிச்சிருங்க, என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என்னை பயன்படுத்துங்கன்னு ஒரு நிமிஷம் உண்மையாக ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, காரியமே மாறிடும்.
பிசாசு சொல்லுவான், அவங்கள பயமுறுத்தி, உன்ட்ட அது இருக்குது இது இருக்குது, நீ இப்படி பண்ற அப்படி பண்ற, அதனால ஒன்று பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்காதங்க. இன்றைக்கு சொல்லுங்க, இல்லை நான் என் பலத்தையோ என் பரிசுத்தத்தையோ நம்பி இல்லை, நான் இயேசு என்னை பரிசுத்தமாக்குறார், அவர் என்னை தகுதிப்படுத்துகிறவர். என்னால் நான் தகுதி உள்ளவன் அல்ல, என் தகுதி இயேசுவுக்குள்ள இருக்கிறது. அவர் தானே தன் ரத்தத்தினால் என்னை கழுவி இருக்கிறார், அவர் தானே என்னை பிள்ளையா மாற்றி இருக்கிறார், அவர் தான் என்னுடைய தகுதியே. என்னிலே நான் தகுதி உள்ளவன் அல்ல. இப்போ பேதுரு பாருங்களேன், பிறவி சப்பானியை நடக்க வைக்க ஆண்டவர் பயன்படுத்திட்டார். பேதுரு தான் தூக்கி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழும்பி நட, அப்போஸ்தலர் 3 அதிகாரத்தில் எல்லாரும் வந்து பார்க்குறான், இவர் தான் குணமாக்கினாருன்னு, இவர் தான் இவர் தான் பாரு. பேதுரு என்ன சொல்ல, எல்லாரும் என்ன பார்க்குறீங்க, why are you looking at me, ஏன் என்ன பார்க்குறீங்க, நானா குணமாக்கினேன் இவரை? என்னுடைய பரிசுத்தமோ என்னுடைய பக்தியோ என்னுடைய சக்தியோ இவனை குணமாக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் உள்ள விசுவாசமே அவனை குணமாக்கிற்று. ரொம்ப சிம்பிள். நான் சுகமாக்க போவதில்லை, என்னை பயன்படுத்துகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவருடைய நாமத்தை பற்றின விசுவாசம் தான் அற்புதத்தை கொண்டு வரப்போகிறது. அவ்வளோதான். இதை உடைக்கிறதுக்கு தான் பிசாசு தந்திரமாக கிரியை செய்வான். சில குறைகள் இதெல்லாம் காமிச்சு காமிச்சு உன்னால முடியாது, நீ ஜெபிச்சா நடக்காது, நீ ஜெபிச்சாலும் கேட்க மாட்டாரு. அவரு எலியா பெரிய தீர்க்கதரிசி, பேதுரு அப்படிப்பட்டவர், பவுல் அவ்வளோ பெரிய ஊழியக்காரர், நீ ஜெபிச்சாலும் கேட்க மாட்டார். இது பிசாசு சொல்ற பொய். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல மகனே மகளே. பேதுரு ஜெபத்தை கேட்டனா உன் ஜெபத்தை கேட்க மாட்டேனா? பவுல் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்தனா உன் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய மாட்டேனா? எலியாவின் ஜெப, அவருக்கு நாம் உன்னை போல பாடுள்ள மனுஷன் தானே எலியா, அவர் எவ்வளோ குறைவுள்ளவராக இருந்தார். நான் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ததில்லை, உன் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய மாட்டேனா? என்ன நீ கருத்தாக ஜெபிக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இனி நான் என்னை குறித்து தாழ்வு மனப்பான்மையோடு இருக்க மாட்டேன். இந்த சிந்தனை கொண்டு வர பிசாசை நான் கடிந்து கொள்ளுகிறேன். என் தகுதி என் இயேசுவுக்குள்ள இருக்கிறது. நான் அவருடைய பிள்ளை, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார். அவர் என்னை தெரிந்து கொண்டு எழுப்புதல் அக்னியை பரவி செய்கிற பாத்திரமாய் வைத்திருக்கிறார். நான் ஜெபிச்ச அற்புதம் நடக்கும். நான் ஜெபித்தால் இயேசு செய்வார். நான் ஜெபித்தால் எங்கள் அப்பா அற்புதம் செய்வார். என்னை கொண்டு அவர் பெரிய காரியம் செய்வார். திரளான மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. தேசமே மறுரூபமாக. அதுக்கு தான் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, உங்க மூலமா பெரிய காரியம் நடக்கும் இன்றையிலிருந்து. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா அப்படியே முடிந்தா முழங்கால் படியிட்டு கொள்ளுங்க. சூழ்நிலை பொறுத்து முழங்கால் படி இருக்கிற சூழ்நிலை இருந்தால் முழங்கால் படியிடுங்க, அல்லது கண்களை மூடிக்கொள்ளுங்க, அல்லது நிக்கண்ண எளிமை நின்று கொள்ளுங்க. உங்களுடைய இருதயத்தில் கை வைங்க, ஒரு கரத்தை உயர்த்தி கொள்ளுங்க. ஆண்டவரே, என் தகப்பனை, நீங்க பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல.
தேவன் அல்ல, பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்கிறீர். ஆண்டவரே, எலியாவை போல என்னை நேசிக்கிறீங்க, பவுலை போல பேதுருவை போல என்னையும் நீங்க நினைக்கிறீங்க, என்னையும் நீங்க நேசிக்கிறீங்க. அதே மாதிரி என்னை பயன்படுத்த விரும்புறீங்க. நான் விசுவாசிக்கிறேன். சாத்தான் சொன்ன பொய்யை நான் இயேசுவின் நாமத்தில் அதட்டி அப்புறப்படுத்துகிறேன். சாத்தான் எனக்குள்ளே கொண்டு வந்த தாழ்வு மனப்பான்மையை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பிசாசு, பொய்யனாகிய பிசாசு சொல்லுகிற பொய்யை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். நான் உம்முடைய பிள்ளை, உம்முடைய மகன், உம்முடைய மகள், உம்மால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், எழுப்புதல் அக்னியை பரவ செய்ய நான் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, நீர் என்னை கொண்டு அற்புதம் செய்வீர். என் மூலமாகவும் எழுப்புதல் அக்னி பரவும், திரளான மக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். நான் இனி ஜெபிக்கும் போது சப்பானிகள் நடப்பார்கள், குருடர் பார்வை அடைவார்கள், இயேசுவின் நாமம் மகிமைப்படும், எல்லாரும் இயேசுவை ஆண்டவர் என்று அறிவார்கள். என்னை அதற்கு பயன்படுத்த தெரிந்து கொண்டீர். நீர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, என்னையும் அப்படி பயன்படுத்துகிறீர். நான் என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். இனி அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அவிசுவாசத்தின் ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். நான் விசுவாசிக்கிறேன். என்னை கொண்டு பலத்த காரியத்தை நீங்க செய்ய போறீங்க. என் மூலமாக உம்முடைய எழுப்புதல் அக்கினி பரவ போகிறது. என் மூலமாய் திரளான மக்கள் ரட்சிக்கப்பட போகிறாங்க. அற்புத அடையாளங்களை நீ செய்ய போகிறேன். நான் விசுவாசிக்கிறேன். பெரிய காரியத்தை நான் எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் பெரிய காரியம் இனி நடக்க போகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.